இந்த காலை வேளையில ஆஹ் நான் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நேரத்தில் நம்ம ஜெபித்து அவருடைய வார்த்தையை கொஞ்ச நேரம் தியானிக்கலாம். ஜெபி. எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த ஒரு காலை வேளைக்காக நன்றி இயேசுப்பா. நீர் ஆண்டவரே எங்களுக்கு அன்றே மற்றொரு நாளை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கீங்க, அதுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் அந்த நாளை அன்றே உமக்கு பிரயோஜனமாக அன்றே வாழத்தக்கதாக கிருபை செய்யுங்க. இந்த நேரத்தை ஆண்டவரே நீர் என் கூட பேசுங்க. உங்களுடைய வார்த்தையிலிருந்து ஆண்டவரே ஒரு சில வாழ்க்கை விஷயங்களை நான் கற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறேன்னு சொல்லித்தான். ஆமென். ஸோ இந்த நேரத்துல நம்ம வந்து ஆஹ் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஷி அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில வந்து அவருடைய வார்த்தையிலிருந்தும் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ இவர் வந்து கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஷி வந்து ஒரு ஆஹ் இத்தாலியை சேர்ந்த மனிதர். இவர் எப்படி வந்து இந்தியாவுக்கு வந்து ஊழியங்களை செய்தார்ன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் இவர் பிறந்தது வந்து ஆயிரத்தி ஆஹ் அறுநூத்தி எண்பதா ஆண்டு பிறந்தார் அவரு. அவர் வந்து இத்தாலி தேசத்துல பிறந்து ஒரு கத்தோலிக்க குடும்பத்துல பிறந்தது அவரு. அவர் கத்தோலிக்க குடும்பத்துல பிறந்ததுனால ஒரு ஆஹ் ஒரு ஜெஸ்வைட் மிஷனரின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கேத்தலிக்லயே ஒரு சில விங்ஸ் இருக்கு. அதுல வந்து ஜெஸ்வைட் அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு அந்த ஒரு கேத்தலிக் விங்ல வந்து அவர் வந்து பணியாற்றிட்டு இருந்தாரு. ஆஹ் அவருக்கு வந்து அதுக்கப்புறம் இந்தியா தேசத்துல வந்து எப்படியாவது வந்து மிஷனரி ஊழியத்தை செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருந்தார். அந்த ஆர்வத்தினால அங்க இத்தாலியில இருந்து இந்தியால இருந்து ஊழியம் செஞ்சுட்டு வர்றவங்களை வந்து ரொம்ப விசாரிப்பாரு. அதுக்கப்புறம் அவரு அந்த பைபிள் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஆஹ் எப்படி இங்க வரலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது ஒரு வழி கிடைச்சிச்சு. இங்க வர்ற ஒரு வர்றதுக்கு ஒரு ஆஹ் ஒரு ஆஹ் வழி அவருக்கு ஓப்பன் ஆன உடனே அவர் உடனே கிளம்பி வந்துட்டார். ஃபர்ஸ்ட் கோவாக்கு வந்தாரு. ஆஹ் ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்னுல வந்து கோவாக்கு வந்த உடனே அதுக்கப்புறம் ஒரு ஆனா அவருக்கு எப்படியாவது இந்த சவுத் இந்தியா, தென்னிந்தியா பகுதியில ஊழியங்கள் செய்யணும்னு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் அவரு இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோருல மதுரை அப்படி சேர்ந்தார். மதுரை வந்தார். அந்த மதுரையில வந்த உடனே அவருக்கு வந்து ஆஹ் ஆஹ் தமிழ் பாஷையை கற்றுக்கொள்ளணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு தமிழ்ல வந்து நல்லா கற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து ஒரு சில தாளந்துகளை ஆர்டர் கொடுத்திருந்தார். பாட்டு எழுதுற தாளந்து, பாட்டு பாடுறது, மியூசிக் இசை வாசிக்கிறது, அப்புறம் கதை எழுதுவது, ஆஹ் அதுக்கப்புறம் வேத வசனத்தை வந்து ரொம்ப ஏழ்மையாக போதிப்பது, அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு சில தாளந்துகளை ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆஹ் அவர் இந்தியா வந்த பிறகு என்ன பண்ணிட்டாருன்னா, இந்தியா அங்க இருக்கிற ஆஹ் சன்னியாசிகள் மாதிரி என்ன பண்ணார், ட்ரெஸ் பண்றாரு. அவர் சன்னியாசிகள் மாதிரி ட்ரெஸ் பண்ணி அவரு தலையில வந்து ஒரு தொப்பி மாதிரி ஒரு கெட்டியிருப்பார் இருக்கும். அது அப்படி கெட்டிட்டு அவர் என்ன பண்றாரு, இந்த இந்திய கலாச்சாரப்படியே அவரு மாறி இந்தியன் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு இங்க என்ன பண்றாரு, தமிழ் மொழியில அநேக விஷயங்களை வந்து பண்றாரு. அவர் இங்க இருக்கிற சாப்பாடுக்கு ஃபர்ஸ்ட் இங்க வந்து கத் நம்ம அப்படியே இந்தியன் மா இந்தியாக்கார மாதிரி ஆயிடுறாரு. ஆஹ் நல்ல பைபிள்ல வந்து திறமையா இருந்தவர். இங்க வந்து அவருக்கு வந்து ஆஹ் அவர் அவர் தமிழ் மாற்றம் கற்றுக்கொள்ளல. அவருக்கு அவர் வந்து இத்தாலியில லாட்டின் பாஷையில அவர் வந்து ஆஹ் ஆஹ் அநேக விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஆரியன், ஹிந்துஸ்தானி இவ்வளவு பாஷைகளை கற்றுக்கொள்றார் வந்து. அது வந்து சும்மா சாதாரணமா கற்றுக்கொள்ள, ரொம்ப ஸ்காலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ரொம்ப ஒரு டீப்பா என்ன பண்றாரு, அதை வந்து கற்றுக்கொள்றாரு பாஷைகளை. அதுக்கப்புறம் அவர் கத்துட்டு என்ன பண்றாரு, அவரு அநேக இந்தியாவில இருக்கிற ஒரு சில, அதுவும் எஸ்பெஷலி சவுத் இந்தியால நம்ம இருக்கிற ஒரு சில ஆஹ் லிட்ரேச்சர் இப்போ நூல்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து என்ன பண்றாரு, லாட்டின் மொழிக்கு மொழியேற்கிறார். ஆஹ் திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அந்த அதை வந்து என்ன பண்றாரு, மொழியேற்கிறாரு. அதுக்கப்புறம் அதை லாட்டின் பாஷையில மொழியேற்று அநேக யூரோப்பியன் நாடுகள்ல கொண்டு போய் அதை வந்து சேர்க்கிறார். ஸோ இந்தியா அந்த தமிழ் பண்ப தமிழோட ஒரு சில கலாச்சாரத்தை என்ன பண்றாரு, அங்க யூரோப்பியன் தேசத்துல அவர் வந்து அது போய் சொன்ன உடனே ஜனங்களுக்கு, தமிழ் ஆட்களுக்கு ரொம்ப பிடிக்குது, எஸ்பெஷலி தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஆஹ் அது மாத்திரம் இல்ல, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் எழுத்துக்கள் இந்த புள்ளி மேல வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த புள்ளி எல்லாம் வந்து இவர் தான் வந்து தமிழ் கொடுத்தது.
தமிழ் பாஷையில வந்து அந்த புள்ளி வைக்காம, ஃபர்ஸ்ட் புள்ளி இருக்காது, புள்ளி வைக்க மாட்டாங்க. இவர் தான் வந்து அதை என்ன பண்ணாரு, அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணார். ஆஹ் அப்புறம் இந்த கதைகள், ஒரு சில கதைகள் எழுதினார். அந்த கதைகளும் ரொம்ப அவருக்கு ஹெவன்லி குரு கதைகள் அப்படின்னு பரலோக ஒரு குரு கதைகள் அந்த மாதிரி எழுதினாரு. அதுவும் ஃபேமஸ் அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சில நூல்களை என்ன பண்ணாரு, நாட்டின் பாஷையில மொழிபெயர்த்தார் அது. அப்புறம் ஒரு சில இவரே வந்து ஒரு சில போயம் கதை பாடல்கள் எழுதினார், போயட்ரி அந்த போயமும் என்ன பண்ணாரு, ஒரு தமிழ்ல எழுதி ரொம்ப ஸோ அவர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப அவரை வந்து ரெகக்னைஸ் பண்ணிச்சு. இவர் வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணதுனால அவருக்கு வந்து ஒரு பேர் கொடுத்துருந்தாங்க, வீரமா முனிவர், வீரமா முனிவர்னு ஒரு பேரையும் கொடுத்துருந்தாங்க அவருக்கு நம்ம எங்க இந்தியால அவருக்கு. ஸோ இப்போ நீங்க போனீங்க மெரினா பீச் சென்னையில நீங்க போனீங்கன்னா அவரோட ஸ்டேச்சு இருக்கும். ஆஹ் வீரமா முனிவர்னு நீங்க போய் அதை கவனிச்சீங்கன்னா அவருக்கு ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா ஸோ அவ்வளோ ஏன்னா அவ்வளோ வந்து இந்தியா தமிழ்நாட்டுல வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நிறையா வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு வந்து அவருக்கு கொடுக்குற மரியாதை கொடுத்தாங்க. சரி, ஸோ ஸோ மெயினாக வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா, அவரு அது மாத்திரம் இல்லாம என்ன பண்ணாரு, அநேக ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தையும் செஞ்சார். அப்படின்னா பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் இதெல்லாம் செய்யறத தவிர இயேசு கிறிஸ்துவை பத்தி அநேகருக்கு என்ன பண்ணாரு சொன்னார். அவருடைய ஓமைகள் எஸ்பெஷலி அந்த ஓமைகளை வந்து என்ன பண்ணாரு, ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுவாரு, ஆஹ் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுப்பாரு. ஏழ்மையாக இயேசு கிறிஸ்துவோடைய ஓமைகளை என்ன பண்ணுவார், அநேகருக்கு அது சொல்லிக் கொடுப்பாரு. ஆஹ் அதோட சத்தியத்தையும் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, வெளிப்படுத்துவார். ஆஹ் ஸோ முப்பத்தேழு வருஷம் என்ன பண்ணாரு அவர் வந்து என்ன பண்ணாரு, இங்க ஊழியங்கள் சேர்ந்து பண்ணாரு. நிறைய நிறைய பேரை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்தார். ஆஹ் அவர் என்னதான் கத்தலிக் ஒரு ஃபாதரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துக்காக என்ன பண்ணார், அநேக காரியங்களை செஞ்சார். ஆஹ் ஸோ அவருக்கு இருந்த எல்லா தாளந்துகளையும் என்ன பண்ணாரு, ஆண்டவருக்காக யூஸ் பண்ணார். சரியா? ஸோ இதுதான் இவருடைய பத்தி நம்ம சுருக்கமா பார்க்க போறோம் பார்த்தது இன்னைக்கு. இது இதுல இவர் வாழ்க்கையில இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம்? வீரமா முனிவர் மெசேஜ், ஆஹ் அவர் வாழ்க்கையில இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் பாத்தீங்கன்னா, நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தாளந்துகள். ஆண்டவர் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு சில தாளந்துகள் கொடுத்துருக்கிறார். ஒரு சிலருக்கு ஒரு தாளந்து, ஒரு சிலருக்கு ரெண்டு, ஒரு சிலருக்கு ஐந்து, ஒரு சிலருக்கு ரெண்டு, ஒரு அஞ்சு இருக்கலாம், பத்து இருக்கலாம். எவ்வளவு தாளந்து வேணா ஆண்டவர் கொடுத்துருக்கலாம். ஆனா எல்லாருக்குமே ஆண்டவர் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தாளந்து கொடுத்துருக்காரு.
ஆனா அந்த தாளந்துகளை நம்ம யூஸ் பண்ணும்போது மாத்திரம் தான் பாத்தீங்கன்னா அது நம்மளுக்கு வேறவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அதே நேரத்துல ஆண்டவர் ராஜ்யத்தையும் என்ன பண்ணோம், அது கெட்டுறதா இருக்கும். நம்ம இயேசு கிறிஸ்து ஒரு ஓமை மத்தேயு ஆஹ் பதினாலு இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் நினைக்கிறேன். ஆமா, இருபத்தி அஞ்சாவது அதிகாரத்துல பதினாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஓமை ஒரு ஓமை சொல்லுவார். அதுல ஒரு ஒரு எஜமான் என்ன பண்றாரு, அவர் தூரம் போறதுனால அஞ்சு, ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு, ஒருத்தருக்கு ஒரு தாளந்து, அஞ்சு தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து கொடுத்துட்டு போவாரு. அந்த அஞ்சு அவர் திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வரும்போது பாத்தீங்கன்னா அஞ்சு தாளந்து வச்சிருக்கிறவன் பத்து ஆக்கிடுவான், ரெண்டு வச்சிருக்கிறவன் நாலு ஆக்கிடுவான். அந்த ஒன்னே ஒரு தாளந்து வைத்து வந்து என்ன பண்ணா தோண்டி உள்ள வச்சு புதைச்சி விட்டுருவான். அதுக்கப்புறம் அந்த எஜமானுக்கு ரொம்ப கோவம் வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த தாளந்தையும் பிடுங்கி அஞ்சு தாளந்துகளும் கொடுத்துட்றாரு. ஸோ நம்ம ஆண்டவர் வந்து இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நேரம், ஆஹ் ஆண்டவர் கொடுத்திருக்கிற நம்ம கையில இருக்கிற ஒரு சில பொறுப்புகள், பண வசதிகள், நம்மளுக்கு உடல் உடல்ல இருக்கிற ஒரு சக்தி, அநேக தாழ்ந்துகள் ஆண்டவர் கொடுத்திருக்கும் போது அந்த தாழ்ந்துகளை நம்ம வந்து ஆண்டருக்காக யூஸ் பண்ணணும் ஆண்டவர் ஆசைப்படுறாரு. அது நம்ம இல்லை எனக்கு தாழ்ந்தே இல்லைன்னு நம்ம நினைச்சோம்னா அது கண்டிப்பா ஒரு பொய்யான காரியம். ஏன்னா அதை நம்ம புதைச்சி வச்சிட்டோம்னா அது என்ன தாழ்ந்து ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அதுக்கு அவர் வந்து ஒரு நாள் கணக்கு கேட்பாங்க. அந்த கணக்கு கேட்கும், அதுக்காக நம்ம அந்த பயத்தோட என்ன பண்ணணும், அதை வந்து உபயோகிக்கணும். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து லாத்தீன் தேசத்துல சேர்ந்த ஒரு மனிதர் ஆனாலும், லாத்தீன் மொழி ஒரு மொழி தெரிஞ்சிருந்தாலும் அவர் இந்தியா வந்த பிறகு என்ன பண்ணார், ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டார். அந்த ஒரு கற்றுக்கொள்ற ஒரு அவருக்குள்ள ஒரு தன்மை இருந்தது. நீதிமொழிகள் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வருஷம், யாரோ படிங்க. நீதிமொழிகள் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வருஷம் தமிழ்ல நீதிமொழிகள் ஒண்ணு அஞ்சு.
புத்திமான் இவைகளைக் கேட்டு அறிவில் தேறுவான், விவேகி நல்ல சிநேகிதரை அறிந்து.
நீங்க பாத்தீங்கன்னா ஞானி என்ன பண்ணுவான்னா கேட்டு அவன் இன்னும் இன்னும் கொஞ்சம் என்னவோ கற்றுக்கொள்வானா, இன்க்ரீஸ் இன் his learning அப்படின்னு ஒன்று. ஸோ இங்கே வந்து இந்த வீரம முனிவர் வந்து அவருக்கு வந்து அநேக பைபிள் காலேஜ் போயிருந்தாரு, நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாரு. ஆனாலும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த லர்னிங் இன்னும் அந்த ஒரு உற்சாகம் இருந்தது அவருக்கு. பவுல் வந்து பாத்தீங்கன்னா அநேக இடத்துல ஊழியம் செய்யும் போது அவர் வந்து அவர் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொல்றாரு ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல, ஆஹ் நான் வந்து ஒரு யூதனுக்கு என்ன இருந்தேன், யூதனா இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஹ் படிங்க ஒன்னு ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி இருபதாம் வசனம்.
யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதரைப் போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்தும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும் ஆனேன்.
ம். ம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, யூதனுக்கு யூதனை வந்து ஆதாயப்படுறது அப்படின்னு என்ன அர்த்தம்? யூதன் வந்து ரட்சிக்கப்படணும்னா நான் ஒரு யூதன் போல இருந்தேன். அதே வந்து ஒரு அவிசுவாசி ரட்சிக்கப்படணும்னா நான் என்ன பண்ணேன், ஒரு நியாயப்பிரமாணம் இல்லாதவர்கள் அப்படின்னா அவிசுவாசிகளுக்கு ரட்சிக்கப்படணும்னா அவர்கள் மாதிரி நான் என்ன பண்ணேன் இருந்தேன். அவிசுவாசிகள் போல மாறவில்லை, பட் அவிசுவாசிகள் போல என்ன பண்ணேன்னா அவங்க பண்றதெல்லாம் பண்ணல, பட் அவங்க போல ஒரு தோரணையை ஏற்றுக்கொண்டேன். அதுதான் இவர் பண்ணார். எங்க இந்தியா தேசத்துக்கு வந்து ஒரு சன்னியாசி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இயேசு கிறிஸ்துவோடைய சுவிசேஷத்தை சொன்னார். ஸோ எப்போ வந்து நம்ம வந்து நம்ம யாரை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கள வந்து அவங்க அவங்க சாயலில் நம்ம இருப்போம். அந்த வந்து ரொம்ப முக்கியம். அப்பதான் என்ன பண்ண முடியும், நம்ம அவங்களுடைய ஆஹ் அவங்கள வந்து நம்ம ஆண்டிருக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்துக்காக நம்ம ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர முடியும். ஆனா இல்ல நம்ம ஸ்டாண்டர்ட்லயே நம்ம இருந்தோம் நம்மனா என்ன பண்ண முடியாது, அவங்களை ரட்சித்துக் கொள்ள முடியாது. ஸோ அதுல வந்து இந்த இந்த வீரமா முனிவர் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப அனுபவப்பட்டவர். அவரோட நம்ம பாஷைகளை நம்மளுடைய நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுப்போம் அதை கற்றுக்கொண்டார் அவரு. இதை கற்றுக்கொண்டு என்ன பண்ணாரு, சுவிசேஷத்தை அவர் வந்து என்ன பண்ணாரு, அநேகருக்கு சொன்னார். ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் கொடுத்திருக்க ஒரு சில தாளந்தங்களை நம்மளுக்கு வாழ்க்கையில நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணோம். அன்றைய நீர் கொடுத்திருக்கிறீர், ஒரு நாள் என்கிட்ட கணக்கு கேட்பீர், அதனால நான் என்ன பண்ண போறேன், நானு என்னோட நேரத்தை நான் வீண் பண்ணாம நான் வந்து நம்மளுடைய வார்த்தையிலையும் சரி, வேற நம்மளுடைய நான் எந்த இடத்துல யாருக்கு வந்து நான் என்னை அழைச்சிருக்கிறீரோ அந்த அழைப்புக்கு நான் கீழ்ப்பட்டு அந்த மக்களுக்கு நான் சேவை செய்வது இப்படி, அந்த மக்களை போல ஃபர்ஸ்ட் நம்ம வாழ கற்றுக்கொள்ளும். அந்த பவுல் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன் அதே ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வருஷம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனை பலவீனனை போல போலானேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியாகும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன்.
ஸோ இதனால அழகா சொல்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா Weak, I became weak. Yes. ஒரு ஆஹ் உடல் செல் சரியில்லைன்னா அவங்க அவங்கள மாதிரி நான் இருந்தேன். பலவானா இருந்தா பலவானா இருந்திருப்பாரு. ஸோ எல்லாருக்கும் எல்லாவா இருந்தேன். அப்படின்னா அவர் இன்னைக்கு இந்தியாவில விட்டுருந்தீங்கன்னா அவர் என்ன பண்ண இந்தியாக்கார மாதிரி இருந்திருப்பார் பவுல். ஸோ அவர் வந்து அப்படி இருந்ததுனால ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, எப்படியாவது என்ன பண்ணணும், ஜனங்கள் ரட்சித்து ரட்சிப்புக்குள்ள வர வேண்டும். இதுதான் நோக்கமா இருக்கும் நம்மளுக்கு. வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து வேறவங்க ரட்சிக்கப்படுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சில நேரத்துல மற்றவங்களை போல நம்ம நம்ம மாறணும்னா அது நன்மையான காரியம். இயேசு கிறிஸ்து அப்படிதான் இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்களை ரட்சிப்பதற்காக ஒரு வேலைக்காரன் மாதிரி என்ன பண்ணாரு, வந்தார் உலகத்துக்கு. வேலைக்காரன் வந்து வந்து அவர் வந்து மற்றவங்க காலை கழுவினார், அவர் சீடர் கால்கள் கழுவினார். ஏன்னா அதுல வந்து ஒரு மாதிரி அவர் சொல்லிக் கொடுக்குறாரு நம்மளுக்கு எப்படி நம்ம வந்து என்ன பண்ணணும், ஊழியங்கள் செய்ய வேண்டும். நீங்க நிறைய பேர் வந்து மேடையில போட்டு பிரசங்கம் பண்றதுக்கு, மைக்ல பிரசங்கம் பண்றதுக்கு தான் நிறைய பேருக்கு வந்து ஆசைப்படுறோம். ஆனா கீழே இறங்கி போய் அவங்க போல மாறி அந்த மாதிரி ஊழியங்கள் நிறைய பேர் செய்ய ஆசைப்படல. ஆனா அந்த மாதிரி நம்ம செய்யும் போதுதான் அநேக பலன் ஆண்டவர் கொடுக்கிறாரு இந்த காலத்துல கூட. ஆனா ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து பார்த்து மாற மாறதில்லை. ஸோ நம்ம வாழ்க்கையில அதே ஒரு நோக்கம், ஆண்டவரே எப்படியாவது உங்க சுவிசேஷம் என்ன பண்ணணும், பரவணும், நம்முடைய ரட்சிப்பு அனுபவத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னோட என்னோட ஜனங்கள் என்ன நான் எங்க இருக்கிறோனோ அந்த மாதிரி ஜனங்கள். அப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஜனங்களோட நீங்க பழகணும்னா அவங்க லெவலுக்கு நீங்க இறங்கணும். கீழே இறங்கி நம்ம அவங்களோட நம்ம பழகும் போது அவங்க நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள். அவங்க நம்மளை ஏற்றுக்கொள்ளும் போது அவங்களுக்கு நம்ம சுவிசேஷம் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் என்ன பண்ணாரு, இந்த இன்னைக்கும் வந்து இந்திய அரசு வந்து இவ்வளவு வருஷம், முந்நூறு வருஷம், நானூறு வருஷம், மூணு வருஷம் அவங்களையும் அவர் வந்து மதிக்கிறாங்கன்னா காரணம் என்னன்னா, அவர் வந்து இந்தியாவோட கலாச்சாரத்தை வெறுக்கவில்லை, மாத்தணும்னு நினைக்கல. அதே நேரத்தில் அதை வந்து என்ன பண்ணார், ப்ராப்ளம் ஆக்குனார். அவர் வந்து அது ஒரு சில கான்ட்ரிபியூஷன் பண்ணார், ஒரு சில விஷயங்களை வந்து செய்தார். ஸோ இந்த சமுதாயத்தில் நம்ம வாழும்போது கிறிஸ்தவர்கள் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது நம்ம செய்யணும். ஏதோ வந்தோம் அப்படி போயிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த சமுதாயத்துக்கு உபயோகமா ஏதாவது செய்ய வேண்டும். நம்ம கல்வரி சாப்பல்ல பார்த்தீங்கன்னா அநேக ஆஹ் பிள்ளைகளுக்கு நம்ம உதவி செய்யறோம். அந்த உதவி செய்யும் மூலியமா ஆண்டோடைய வார்த்தையை நம்ம ஷேர் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க வந்து இந்த சமுதாயத்துக்கு உதவி செய்யும் போது ஜனங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்கொள்வார் அவங்க. அந்த நேரத்துல நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது சுவிசேஷத்தை பரவிக்க சொல்றதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். சரி, ஸோ நம்ம இன்னைக்கு வந்து இந்த ஆஹ் வீரமணி முனிவர் வாழ்க்கையிலேருந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்போம். தமிழ் மக்களுக்கு இன்னும் தமிழ்நாட்டுல இன்னும் அநேக ஒரு விஷயங்களை அவர் செஞ்சிருப்பாரு. நீங்க அதை நெட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் ஆஹ் அதனால அவர் செய்த ஒரு சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கொண்டு அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொண்டு ஆண்டவருக்காக அநேக ஆத்மாக்களை நம்ம சந்திக்கலாம். சரியா? நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, இன்றைய இவருடைய பெசாச்சி வீரமணி முனிவரோட வாழ்க்கையிலிருந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டீர், கற்றுக் கொடுத்தீர். அதுக்காக நன்றி. நாங்களும் ஆண்டவரே நீர் கொடுத்த தாலந்துகளை வீணடிக்காமல் உம்முடைய ராஜ்யத்திற்காகவும் உமக்காகவும் ஆண்டவரே அதை பிரயோஜனப்படுத்திக்கொள்ள நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நேரத்திலே ஆண்டவரே நாங்கள் சோம்பேறியாக இல்லாமல் ஆண்டவரே ஒரு சுறுப்பு சுறுப்பான பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தையை கற்றுக்கொள்வதிலும் இங்க இருக்கிற கலாச்சாரத்தில் ஆண்டவரே நாங்கள் இந்தியா கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு ஜனங்களுக்கும் ஆண்டவரே பிரயோஜனமா பாத்திரமா நீர் மாற்றும். அது மூலியமாக அநேகர் சந்திக்கப்படத்தக்கதாக இருந்துச்சு. ஆசீர்வதி. இந்த கால இருக்கிற உங்களுக்கு ஒரு ஒருத்தர் ஆண்டவரே இந்த ஆசையை நீங்க கட்டளையிடுங்க. ஒரு நாளிலே அன்றே அவர்கள் ஆண்டவரே போய் அநேகருக்கு அன்றே பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாக, உம்முடைய சுவிசேஷத்தை சொல்லும் பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாக, அநேகரை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரத்தக்கதாக கிருபை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறேன் தகப்பனே, ஆமென்.